வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை விரட்டிவிடக்கூடாது, காவல்துறையினருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுறுத்தல். சிபிஐ அதிகாரிகள் திடீர் சோதனை. லஞ்சம் பெற்ற முதுநிலை அறிவியல் விஞ்ஞானி கைது. புரட்டாசி முதல் சனிக்கிழமையொட்டி அனைத்து பெருமாள் கோவில்களிலும் பல்வேறு அலங்காரங்களில் பெருமாள் பக்தர்களுக்கு காட்சி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை போலீசார் விரட்டக்கூடாது என்று முதல்வர் ரங்கசாமி அறிவுறுத்தி உள்ளார். புதுவை காவல்துறைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 289 காவலர்கள் மற்றும் 19 காவல்துறை ஓட்டுநர்கள் நிலை 3 ஆகியோரின் பயிற்சி நிறைவு அணிவகுப்பு விழா கோரிமேடு காவல்துறை மைதானத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி புதிய காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதையடுத்து பயிற்சியில் சிறப்பாக செயல்பட்ட காவலர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயங்களை வழங்கினார். தொடர்ந்து விழாவில் பேசிய அவர், புதுவை காவல்துறையானது தற்பொழுது மிகவும் சுறுசுறுப்பாக பணியாற்றுகிறது. காவல்துறையினர் சுறுசுறுப்பாக பணியாற்றும் பொழுதுதான் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கும். காவல்துறைக்கு பொதுமக்களை பாதுகாக்கும் பொறுப்பு உள்ளது. இதற்குத்தான் கடுமையான பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. புதுச்சேரி சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வருகிறது. காவல்துறையை சேர்ந்தவர்கள் சுற்றுலா பயணிகளை வரவேற்பவர்களாக இருக்க வேண்டும், விரட்டி விடுபவர்களாக இருக்கக்கூடாது என்றார். இந்த விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், அரசு கொறடா AKD Arumugam, அரசு செயலர் பத்மா ஜெய்ஸ்வால், காவல்துறை DGP Shalini Singh உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறை அதிகாரி லஞ்சம் பெறும்பொழுது சிபிஐ அதிகாரிகள் அவரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்து விசாரணைக்கு அழைத்து சென்றுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாசு கட்டுப்பாடு மற்றும் சுற்றுச்சூழல் துறையில் அறிவியல் துறை அதிகாரியாக பணியாற்றி வருபவர் ஸ்ரீனிவாச ராவ். இவர் ரெட்டியார்பாளையம் ஜெயா நகரில் வசித்து வருகிறார். இந்த சூழலில் தொழிற்சாலைகளுக்கு மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் வழங்கும் விவகாரத்தில் இவர் லஞ்சம் பெறுவதாக சிபிஐ அதிகாரிகளுக்கு புகார் சென்றுள்ளது. அதன் பேரில் அவரை தொடர்ந்து கண்காணித்த சிபிஐ அதிகாரிகள் வந்தனர். அதன்படி இன்று காலை ஒரு தொழிற்சாலையை சேர்ந்த ஒருவர் ஸ்ரீனிவாச ராவை சந்தித்துள்ளார். அப்பொழுது அந்த நபர் ஸ்ரீனிவாச ராவிற்கு லஞ்சம் கொடுக்க முயன்றபொழுது அவருடன் சென்ற சிபிஐ அதிகாரிகள் ஸ்ரீனிவாச ராவை அவரது வீட்டில் வைத்து கையும் களவுமாக பிடித்தனர். இதனைத் தொடர்ந்து அண்ணா நகர் வீட்டு வசதி வாரியம் கட்டிடத்தில் இயங்கி வரும் மாசு கட்டுப்பாட்டு மற்றும் சுற்றுச்சூழல் அலுவலகத்திற்கு ஸ்ரீனிவாச ராவை அழைத்து வந்து சுமார் 3 மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை செய்து முக்கிய ஆவணங்களை கைப்பற்றி அவரை விசாரணைக்காக அழைத்து சென்றுள்ளனர். புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறை அதிகாரி லஞ்சம் பெறுவதற்காக கிடைக்கப்பெற்ற தகவலின் பேரில் சிபிஐ அதிகாரிகள் அவரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்து விசாரணைக்கு அழைத்து சென்றுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இவர் தான், எடுத்துக்கோ. அவர் தான் அக்யூஸ்ட் போடுங்க.
சார் கீழே வந்திருக்கு, தெரியவே தெரியும் சார். அவர் தானே?
முதல் புரட்டாசி சனிக்கிழமை முன்னிட்டு வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீபெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் பக்தர்கள் வரிசையில் நின்று பெருமாளை வழிபட்டு சென்றனர். புரட்டாசி மாதமே சிறப்பானது என்றாலும் இதில் வரும் அனைத்து சனிக்கிழமைகளும் மிக அற்புதமானவை. புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாவிட்டாலும் புரட்டாசியில் வரும் சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும். இதில் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனை அடுத்து புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பெருமாள் கோவில்களில் இன்று காலை முதல் சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வெளியூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீபெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் முதல் புரட்டாசி சனிக்கிழமையை ஒட்டி மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வரதராஜ பெருமாள் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். இதில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வரிசையில் நின்று பெருமாளை வழிபட்டு பிரசாதங்கள் பெற்று சென்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி சந்தானராமன் செய்திருந்தார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள வேளாண் மற்றும் தோட்டக்கலை மருந்தியல் துறை மற்றும் இயன்முறை மருத்துவத்துறை கல்லூரிகளின் இளநிலை அறிவியல் பட்டப்படிப்பிற்கான முதலாம் ஆண்டு துவக்க விழா ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள வேளாண் மற்றும் தோட்டக்கலை மருந்தியல் துறை மற்றும் இயன்முறை மருத்துவத்துறை கல்லூரிகளின் இளநிலை அறிவியல் பட்டப்படிப்பிற்கான முதலாம் ஆண்டு துவக்க விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி செப்டம்பர் 22 புதுவை கடந்த வியாழக்கிழமை அன்று மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள வேளாண் மற்றும் தோட்டக்கலை மருந்தியல் துறை மற்றும் இயன்முறை மருத்துவத்துறை கல்லூரிகளின் இளநிலை அறிவியல் பட்டப்படிப்பிற்கான முதலாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தக்ஷிலா பல்கலைக்கழக வேந்தர் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழும தலைவர் ஸ்ரீ தனசேகரன் தலைமை தாங்கினார். செயலாளர் நாராயணசாமி கேசவன் மற்றும் பொருளாளர் பொறியாளர் ராஜராஜன் தனசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மேலும் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் முனைவர் VSK Venkatachalapathy வாழ்த்துரை வழங்கி பேசுகையில் கல்லூரியின் சமீபத்திய சாதனைகள், உள்கட்டமைப்பு வசதிகள், மாணவர் திறன் வளர்ச்சி சார்ந்த நவீன ஆய்வகங்கள் மற்றும் தொழில் வாய்ப்புகளுக்கான ஆதரவுகள் குறித்து விரிவாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்த கல்லூரியின் தேர்வு கட்டுப்பாட்டாளர் முனைவர் ஜெயக்குமார், ஆராய்ச்சித்துறை முதல்வர் வேல்முருகன், முதல்வர் வேலைவாய்ப்புத்துறை கைலாசம், கல்லூரியின் புல முதல்வர்கள் முனைவர் அன்பு மலர் மற்றும் முனைவர் அறிவழகன், முதல்வர் கட்டிடக்கலைத்துறை மனோகரன், கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் முத்துலட்சுமி மற்றும் மணக்குள விநாயகர் பள்ளியின் முதல்வர் அனிதா ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் வேளாண் கல்லூரி முதல்வர் முனைவர் முகமது யாசின், மருந்தியல் துறை முதல்வர் முனைவர் தனலட்சுமி மற்றும் எண்முறை மருத்துவத்துறை முதல்வர் விவேக் ஆகியோர் பேசுகையில் தங்கள் துறை சார்ந்த சிறப்பு அம்சங்களை மிக சிறப்பாக எடுத்துரைத்தனர்.
நிகழ்ச்சியின் நிறைவில் புல முதல்வர் முனைவர் அறிவழகன் நன்றி உரை ஆற்றினார். இந்த நிகழ்வில் சுமார் 700க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வேல்ராம்பட்டு ஜெயமூர்த்தி நகர் எக்ஸ்டென்ஷன் உழந்தை ஏரியின் மதகு வாய்க்காலில் குறிக்க 2 புதிய பாலம் கட்டும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். மேலும் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கூட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் சங்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் அண்ணா. ஆ ஓகே.
அறக்கட்டளை பெயரை சொல்லி பாஜகவிற்கு உறுப்பினர் சேர்த்ததில் தனக்கோ மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கோ எந்தவித தொடர்பும் இல்லை என்று முத்தியால்பேட்டை தொகுதி நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார் விளக்கம் அளித்துள்ளார். முத்தியால்பேட்டை தொகுதி பாஜக நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பது, கடந்த 19/9/2024 அன்று முத்தியால்பேட்டை பகுதியில் அறக்கட்டளை உறுப்பினர் சேர்ப்பதாக சொல்லி பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினர் சேர்க்கப்படுவதாக செய்திகள் வெளியானது. இந்த சம்பவம் முத்தியால்பேட்டை அகத்தியர் வீதியில் நடைபெற்றதாக செய்தி வெளியானது. அகஸ்தியர் வீதி என்பது முத்தியால்பேட்டை சட்டமன்ற தொகுதியே அல்ல, ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதியாகும். தவறுதலாக ராஜ்பவன் தொகுதி என்பதற்கு பதிலாக முத்தியால்பேட்டை தொகுதி என்று செய்தி வெளியானதைக் கண்டு முத்தியால்பேட்டையை சேர்ந்த பொதுமக்கள் யாரும் அதிர்ச்சி அடைய வேண்டாம். இத்தகைய செயலில் நானோ முத்தியால்பேட்டையில் உள்ள மற்ற நிர்வாகிகளோ ஈடுபடவில்லை என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விளக்கத்தை கட்சி தலைமைக்கும் பொதுமக்களுக்கும் இந்த அறிக்கையின் வாயிலாக கூறிக்கொள்கிறேன். மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் அண்ணா பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில அமமுக சார்பில் ஏம்பலம் தொகுதியில் அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. கூட்டத்திற்கு தொகுதி செயலாளர் முருகன் தலைமை தாங்கினார். மேற்கு மாநில செயலாளர் எஸ்.டி. சேகர், கழக அமைப்பு செயலாளர் UC Arumugam, இணை செயலாளர் காமாட்சி ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, எம்ஜிஆர் மன்ற செயலாளர்கள் நந்தகோபால், சீதாராமன், தொகுதி செயலாளர் செந்தில் என்கிற குமாரவேலு, ராமச்சந்திரன், செல்லா என்கிற தமிழ்ச்செல்வன், பருதிமார் கலைஞன், கண்ணதாசன், கலியமூர்த்தி, அணி செயலாளர்கள் சிவகுமார், முருகன், அண்ணாமலை, ஜான்சன் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. முடிவில் மாநில எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் சுதாகர் நன்றி கூறினார்.
மணவெளி சட்டமன்ற தொகுதி பகுதியில் உள்ள சுடலை வீதியில் புதிதாக தார் சாலை அமைக்கும் பணியினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவருமான திரு ஆர். செல்வம் அவர்கள் இன்று 21.09.2024 அன்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் பொழுது அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களிடம் தங்களது 40 ஆண்டுகளுக்கும் மேலான கோரிக்கையை நிறைவேற்றி தந்தமைக்கு நன்றி தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியின் பொழுது அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து உதவி பணியாளர் திரு நாகராஜ், இளநிலை பொறியாளர் திரு சுரேஷ் மற்றும் அந்த பகுதி முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் உடன் இருந்தனர். வானூர் பகுதியில் உழவர் ஆலயம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் 4ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் வானூர் தனியார் திருமண நிலையத்தில் உழவர் ஆலயம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் 4ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நிறுவனத்தின் பொதுக்குழு உறுப்பினர்கள், இயக்குநர்கள் மற்றும் தமிழ்நாடு அரசின் இணை இயக்குநர், வேளாண்மை துறை இயக்குநர், கால்நடை இணை இயக்குநர், தோட்டக்கலைத்துறை துணை இயக்குநர், தமிழ்நாடு செய்தித்தாள் காகித நிறுவனம் உதவி பொது மேலாளர், பாரத் மண்டி துணைத் தலைவர் விக்னேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துறை மற்றும் துறை சார்ந்த திட்டங்களை எடுத்துக் கூறினர். இந்த கூட்டத்தில் சேர்மன் தண்டபாணி நிறுவனத்தின் செயல்பாடுகள் மற்றும் ஆண்டு அறிக்கையை சமர்ப்பித்தார். நடைபெற்ற உழவர் ஆலயம் உழவர் உற்பத்தியாளர் பொதுக்குழு கூட்டத்தில் சுமார் 400க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
இந்த அப்ரிசியேட்
கோபி.
கொஞ்சம் மேடை.
அனைத்து இன்னைக்கு எங்கள் இன்னொரு சார் இருக்கார், அவர்கிட்ட நம்ம பேசலாம். இன்றைக்கி காய்கறி உற்பத்தியிலிருந்து தானிய உற்பத்தியிலிருந்து ஒவ்வொன்றையும் நம்ம படிப்படியாக முன்னேறி வந்துட்டோம்.
புதுச்சேரி வைத்திக்குப்பம் பாப்பம்மாள் கோவில் அருகில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பச்சைவாழி அம்மன் மற்றும் அங்காளம்மன் கோவில் கட்டுமான பணிக்கு வழக்கறிஞர் குமரன் தனது சொந்த நிதியிலிருந்து 1 லட்சம் ரூபாய் வழங்கினார். புதுச்சேரி வைத்திக்குப்பம் பாப்பம்மாள் கோவில் அருகே அருள்மிகு பச்சைவாழி அம்மன் மற்றும் அருள்மிகு அங்காளம்மன் ஆலயங்கள் புதிதாக கட்டப்பட்டு வருகிறது. இந்த கோவில்களில் கட்டுமான பணிக்கு நிதியளிக்க முன்வந்த ராஜ்பவன் தொகுதியின் முக்கிய பிரமுகர் வழக்கறிஞருமான குமரன் இன்று தனது சொந்த நிதியிலிருந்து கோவில்களின் கட்டுமான பணிக்கு 1 லட்சம் ரூபாயை கோவில் நிர்வாகிகளிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தலைவர் ராமதாஸ், துணைத் தலைவர் பாரதி, பொருளாளர் பாரிவேந்தன் மற்றும் வாசு, குமரன், ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் மோகனசுந்தரம், குமார், ராஜேஷ், கந்தன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
தானியம் சர்வபூதலாபம் சர்வசம்பத்தரம் दीर्घमायुः धनमङ्गल प्राप्तिफलसिद्धिरस्तु लक्ष्मीकटाक्षेण सिद्धिरस्तु तथाभीष्टफलसिद्धिरस्तु देवी प्रसादेन सिद्धिरस्तु।
நம்மள கொஞ்சம் பின்னாடி வா.
திரும்பண்ணா
அப்படியே பார்த்து.
கொஞ்சம் பின்னாடி வா.
போங்க, சின்ன புள்ள மாரி.
நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் சார்பில் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. காங்கிரஸ் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்து அவதூறாக பேசிய பாஜக மத்திய அமைச்சர்கள் மீது இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி மகளிர் காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி தலைமையில் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மகளிர் காங்கிரசார் கொலை மிரட்டல் விடுத்தவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சித் தலைவர் வைத்தியலிங்கம் மற்றும் பொதுச் செயலாளர்கள் இளையராஜா, தனுஷ் உள்ளிட்ட மகளிர் காங்கிரஸ் துணைத் தலைவர் ஜெயலட்சுமி, பொன்னி, சுப்ராயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். முதல் புரட்டாசி சனிக்கிழமையை முன்னிட்டு காந்தி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் பக்தர்கள் வரிசையில் நின்று பெருமாளை வழிபட்டு சென்றனர். புரட்டாசி மாதமே சிறப்பானது என்றாலும் இதில் வரும் அனைத்து சனிக்கிழமைகள் மிக அற்புதமானவை. புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாவிட்டாலும் புரட்டாசியில் வரும் சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும். இதனால் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனை அடுத்து புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பெருமாள் கோவில்களில் இன்று காலை முதல் சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பெருந்தேவியார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் முதல் புரட்டாசி சனிக்கிழமையை ஒட்டி பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வரதராஜ பெருமாள் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வரிசையில் நின்று பெருமாளை வழிபட்டு பிரசாதங்கள் பெற்று சென்று வருகின்றனர்.
ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணி தான் சொல்லுவோம். வாங்க என்னங்க பேட்டி.
வரேம்மா, எவ்வளோ நாள் போக முடியாது, வெயிட் பண்ணுங்க.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை விரட்டிவிடக்கூடாது. காவல்துறையினருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுறுத்தல். சிபிஐ அதிகாரிகள் திடீர் சோதனை. லஞ்சம் பெற்ற முதுநிலை அறிவியல் விஞ்ஞானி கைது. புரட்டாசி முதல் சனிக்கிழமையை ஒட்டி அனைத்து பெருமாள் கோவில்களிலும் பல்வேறு அலங்காரங்களில் பெருமாள் பக்தர்களுக்கு காட்சி. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.